இன்று அவருடைய சத்தம். எழுதியவர் சகோதரர் சகரியா பூனன் அவர்கள். நாள் ஏப்ரல் மூன்று. பாவ மன்னிப்பு மாத்திரம் அல்ல, பாவத்தின் மீது ஜெயம் தரும் சிலுவை. தன் சிலுவையை சுமந்து கொண்டு எனக்கு பின் செல்லாதவன் எனக்கு சீஷனாய் இருக்க மாட்டான் என இயேசு கூறினார். லூக்கா பதினான்காம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம். அப்பொழுது அவரை சிலுவையில் அறையும்படிக்கு பிலாத்து அவர்களிடத்தில் ஒப்புக் கொடுத்தான். அவர்கள் இயேசுவை பிடித்து கொண்டு போனார்கள். அவர் தம்முடைய சிலுவையை சுமந்து கொண்டு கொல்கதா இடத்திற்கு புறப்பட்டு போனார். யோவான் பத்தொன்பதாவது அதிகாரம் பதினாறு பதினேழாவது வசனங்கள். தன் சிலுவையை சுமக்க வேண்டும் என்பதற்கு இதைவிட வேறு என்ன விளக்கம் வேண்டும்? அதாவது, நாம் சிலுவையில் அறையப்படுவதற்கு எதிர்ப்பில்லாமல் வாய்ப்பு அளிக்கிறோமே, அதுதான் சரியான பொருள். சிலுவையில் அறையப்படுவதன் அவசியத்தை உணர்ந்து கொண்டவர்கள் எவர்களோ அவர்களே அதை மகிழ்ச்சியுடன் நிறைவேற்றுவார்கள். உதவாக்கரை குற்றவாளிகளே சிலுவையில் அறையப்படுவார்கள். தானே சிலுவையில் அறையப்பட போகும் சிலுவையை சுமக்க யார் விரும்புவார்கள்? யாரெல்லாம் மாம்சத்தின்படியான தங்களை உதவாக்கரை குற்றவாளிகளாய் கண்டு இப்போது அவனை ஒழித்து கட்டும்படி தங்களுக்கு வாய்ப்பு கிடைத்ததற்காக நன்றி சொல்லுகிறார்களோ அவர்கள். தன் மகிழ்ச்சிக்கும் ஆவிக்குரிய வளர்ச்சிக்கும் தடைக்கல் தன் சுயமே என கண்டுபிடித்தவர்கள் தங்கள் மாம்சத்தை மகிழ்வுடன் சிலுவையில் அறைவார்கள். சிலுவையின் நிழலுக்கு வாருங்கள் என்று பாடுவதை அதிகம் கேட்டிருக்கிறோம். ஆனால் வேதம் இவ்விதமான வார்த்தையை ஒரு இடத்தில் கூட குறிப்பிட்டு கூறவில்லையே. அதற்கு நேர்மாறாக கிறிஸ்துவோடு கூட சிலுவையில் அறையப்படுங்கள் அல்லது சிலுவையின் மேல் இருப்பதையே வேத வசனம் கூறுகிறது. ஒருவேளை பாவ மன்னிப்பை இச்சிலுவையின் நிழலில் பெற்றுக்கொள்ளலாம். ஆனால் பாவத்தின் மேல் ஜெயத்தை ஒரு காலும் பெறவே முடியாது. அந்த ஜெயம் சிலுவையின் மேல்தான் பெற்றுக்கொள்ள முடியும். சிலுவையின் கீழ் உள்ளவர்கள் பாவம் செய்ய முடியும். ஆனால் சிலுவையின் மேல் உள்ளவர்களால் அது முடியாது. இந்த விசுவாசத்தின் ரகசியத்தை காணும்படி தேவன் இந்நாட்களில் அநேகருடைய கண்களை திறப்பாராக. ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் தகப்பனே, சிலுவையில் இத்தனை ஸ்லாக்கியம் உண்டு என காணாத எங்கள் அறியாமையை மன்னியும். இழந்த ஸ்லாக்கியத்தை மீட்டு பாவத்தை ஜெயித்திட அருள் புரியும். ஆமேன்.